அண்ணா நீங்கள் அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் ஹேமசுந்தர். நான் ஹைகோர்ட் லாயரு.
சரி சரி.
இப்போ லாயர் வேலையெல்லாம் விட்டு ஒரு 3 இயர்ஸாக ட்ரைனிங் அது இதை முடிச்சுட்டு இப்போ லேண்டு வாங்கி 1 இயர் 2 இயர்ஸ் ஆச்சு லேண்ட் வாங்கி அதெல்லாம் ரெடி பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
இயற்கை விவசாயம் தான் அதில் செய்யலான்ட்டு
ஆர்கானிக் தான், வேறு ஒன்றும் நோ ஜீரோ கெமிக்கல், அது மட்டும் 100%.
நீங்கள்
என் பேர் ஏழுமலை. நான் ஆக்சுவலாக அக்ரி கிராஜுவேட் தான், எம்எஸ்சி அக்ரி. டிவிஎஸ் ஃபார்ம்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் இருக்குது. ஒரு 440 ஏக்கர் ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காங்க. மேஜராக ஆர்ச்சர்ட் கிராப்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஃப்ரூட் கிராப்ஸ். என்னன்னா நான் இப்போ அங்கே சேர்ந்து ஒரு 8 மாதம் ஆகுது. 2024 எண்டு வரைக்கும் ஃபுல்லாக கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஜான்ல இருந்து தான் ஃபுல்லாக ஆர்கானிக் நேச்சுரல் ஃபார்ம் கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, மாற்றிட்டு வரோம்.
மாற்றிட்டு வர்றாங்க.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இதுக்கு முன்னாடி சத்தியமங்கலத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஃபார்ம் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ஆர்கானிக் ஃபார்மில். ஸோ இந்த கன்வர்ஷன் பீரியடுக்கு சரி நான் இங்கே வந்துட்டு திருப்பியும் எல்லாமே நேச்சுரல் அண்ட் ஆர்கானிக் அப்படியே கன்வர்ஷனில் இருக்கும். ஸோ அதனால் நிறையா ட்ரைனிங் இந்த மாதிரி புதுசு புதுசாக எதாக இருந்ததுன்னா அது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃபார்ம்லேயும் போய் பண்ணிகிட்டு இருக்கோம்.
வணக்கம். என்னோட பேர் உமாசங்கர். ஒரு நேட்டிவ் வந்து மதுரை மாவட்டம் சோழவரம். நானும் திருநெல்வேலி சாரோட டிவிஎஸ் ஸ்டாஃபாக தான் பணி செய்கிறேன். எனக்கு வந்து இயற்கை வேளாண்மை தளங்கள்லாம் 2002லேருந்து இதே தளங்கள்லாம் பயணிச்சுட்டு இருக்கேன். அது சார்ந்த வேலைகளில் ஈடுபடுறது, அது சார்ந்த விஷயங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட பேர் லோகநாதன். இது நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கபிலர்மலைக்கு பக்கத்தில் சின்ன கிராமம். இதை நம்ம ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கெமிக்கல் அண்ணன் சொன்ன மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் 100% கெமிக்கல் தான். அது ஆரம்ப காலத்துலேயாவது
இப்போ கூட நீங்கள் வேறு ஆளுக்கு நீங்கள் ஆர்கானிக் சொல்லுங்க, அவன் பண்ண மாட்டான்.
பண்ண மாட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த வழிமுறை தெரியலைங்கண்ணா.
ம் இல்லை, தெரிஞ்சால் கூட பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஷார்ட்கட் மெத்தட் வேணும். போகிறான் கடையில், அவனுக்கு என்ன, அவனுக்கு ரெகுலராக இது கொடுக்குறான், என்ன கிரெடிட்டு, அவன் என்ன சொல்கிறானோ அதை வாங்கி வந்து போடுறாங்க, அவ்வளோதான். That's all.
அதாவது நீங்கள் ஆயிரம் இருந்திருக்கீங்க, எத்தனை பேர்த்த பார்த்துருப்பீங்க.
ம் ம்
நம்மகிட்ட வர்றவங்களா சொல்றது பார்த்தீங்கன்னா நம்ம விழிப்புணர்வு இல்லைங்க,
இல்லை இல்லை, லாயர்ல நான் பார்க்கலையா, வெஜ் இது பார்க்கலையா நான். இந்த டிஸ்ட்ரிக் நான் வந்து மேஜராக ஃபஸ்ட்டு போனது லாயர் போனேன், கிரிமினல் போனேன், அது எனக்கு பிடிக்கல. அப்புறம் நான் இன்கம் டேக்ஸு இதுதான் பண்ணேன் நான். வேறு பெரிய இந்த இதுக்கெல்லாம் போகல. ஆனால் அதெல்லாம் எப்போ பார்த்தாலும் போய் பித்தலாட்டம். இது இன்கம் டேக்ஸ் அது அதுக்கெல்லாம் அக்கௌண்ட்ஸ்க்கெல்லாம் பித்தலாட்டம் கிடையாது. அதனால் நேர்மையாக இருக்கும்.
நேர்மையாக கரெக்டாக காட்டணும். நான் அப்படி இல்லை, இயற்கையை விரும்புகிறவங்க யாருமே இந்த பணம் சம்பாதிக்கிறத ரெண்டாவது பட்சமாக தான் பார்ப்பாங்க.
ம் ம்
நம்ம எப்படி வாழ்கிறோம், நேர்மையாக வாழணும் அப்படின்னு தான் இயற்கைக்கு வர்றவங்க எல்லாருமே. இப்போ நீங்களே சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் அடிக்கடி பிடிக்கல, நம்ம இதனால் இதுக்கு வந்துட்டேன்ட்டு.
ம்
அதான் காரணம். அந்த இயற்கையை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாவே நம்ம நார்மலாக நேர்மையாக போய்க்குவோம். இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கண்ணா. நம்ம காட்டுக்குள்ளே வந்து அந்த உப்பு கெமிக்கலை போடலை அப்படின்னாவே மண்ணு நல்லா இருக்கும். நீங்கள் எதுவுமே போடலைன்னா கூட தப்பே கிடையாது. கெமிக்கல் போடுறதுனால தானே அந்த மண்ணுடைய வளம் கெட்டு போயிடுது.
கரெக்டுங்களா இல்லைங்களா?
100% கெமிக்கல் போட்டாலே அந்த மெயின் திங் அந்த புழு வரணும். புழு வந்தால் தான், கார்பன் இருந்தால் தான் your agriculture will grow இல்லையா? அது இப்போ கார்பன் இல்லைன்னா என்ன, எப்படி க்ரோ ஆகுது? சான்ஸே கிடையாது.
இப்போ அதுதான ஆர்கானிக் கார்பன்.
ம் ம்
நம்ம மெயினாக வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மண்ணுடைய பிஹெச் லெவல், அந்த கார்பன் தான் மண்ணை வந்து தீர்மானிக்குது.
ம்
அந்த கார்பன் சத்தை மண்ணுக்குள்ள கொண்டுகிட்டு வர்றதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இலைதலைகளெல்லாம் வெட்டிட்டு வந்து உள்ள போட்டாங்க.
கரெக்ட்.
வெட்டிக்கிட்டு வந்து போட்டாங்க.
ம்
இப்போ அட்வான்ஸா நம்ம ஒருபடி மேலே வந்து பலதானிய விதைப்பே விதைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆஹா ஓகே.
இப்போ என்னுடைய தாத்தனெல்லாம் பார்த்தீங்கன்னா எருக்கலை, இந்த வேப்ப இலை, எங்க இருந்தாலும் வாகனந்தலை எல்லா இலைகளையும் வெட்டிக்கிட்டு வந்து வண்டியில கொண்டு வந்து உள்ளுக்குள்ள போட்டு நடவு நடுறதுக்கு மட்டும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப என்ன, அதை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு
அது கூட ராங், அவன் பண்ணுறது கூட ராங்கு. எப்படின்னா நீங்கள் அது போட்ட உடனே டீகம்போஸ் ஆகாது. இப்போ நீங்கள் சத்து வந்து அதை எடுத்துக்குவோம், அவங்க பண்ணதே ராங்கு. நான் சொல்றது எப்போ நீங்கள் நல்ல ஃபீல்டில் போடுறீங்களோ அது வந்து டீகம்போஸ் ஆனால் தான் உங்களுக்கு வேல்யூ. இப்போ நம்ம எருவு போடுறோம், இது சாணி மாடல் இது எல்லாம் போடுறோம் இல்லையா, அது 6 months ஆகும் அது உள்ள டீகம்போஸ் ஆகிறதுக்கு. அப்படியே நீங்கள் அதே டீகம்போஸ் 45 டேஸில் பண்ணிட்டு பண்ணுங்க, இமிடியேட்டாக எடுத்துக்குது.
ஆனா எடுத்துக்குதுன்னா நம்ம வந்து என்ன கான்செப்ட்ல போறோம்னா, நம்ம கொடுக்கறது உடனே செடிக்கு கொடுக்கணும்னு நினைச்சு பண்றோம். முன்னோர்கள் அப்படி கிடையாது. நம்ம கொடுக்கறது மண்ணுக்கு. மண்ணு நல்லா இருந்துச்சுன்னா உப்பு இதை போட்டுட்டா அடுத்த பயிருக்கு மண்ணு ஸ்ட்ராங் ஆயிக்குது.
அது ராங், அதான் ராங். அது அது அவங்க பண்ணது கரெக்டுன்னு இப்போ கூட நான் ப்ரூவ் பண்ண முடியாது.
மறுபடியும் மறுபடியும் மண்ணு உங்களுக்கு அதிகப்படுத்திட்டு தானே வருது.
ராங் அது, அது பண்ணவே முடியாது. அது அந்த காலத்தில் அவங்களுக்கு இருந்தது ஒரு இது, அப்படி கான்செப்ட் வந்துச்சு. அவங்க தாத்தா அவங்க தாத்தா பண்ணது ஏதோ ஒன்று கொடுத்தாந்தாங்க. அந்த டைம்ல கெமிக்கல் இல்லாததுனால அந்த land was giving good yield.
இல்லைண்ணா, அந்த காலத்துல எங்க ஏரியாவில பாத்தீங்கன்னா கொளிஞ்சி மேடுன்னு இருக்கு. அங்க கொளிஞ்சி பூரா கத்த கத்தையா கொண்டு வந்து 10 ரூபா 5 ரூபான்னு வித்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம் ம்
அதை வாங்கிட்டு வந்து காட்டுல போட்டு பண்ணுவாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஏக்கர் இருக்குதுன்னா ஒரு கொஞ்சம் தான் பண்ணுவாங்க, ஒரு 50 சென்ட்டுக்குள்ள தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளவுதான் தண்ணி இருக்கு. இந்த பாத்தீங்கன்னா பட்டி, எருமை, ஆடு எல்லாமே பட்டி போட்டிருப்பாங்க. ஒரு கொட்டாய் போட்டு அதுலதான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ அடுத்த இடம் பாத்தீங்கன்னா இந்த இருக்கிற லேண்டை தூக்கி இந்த மாட்டையெல்லாம் தூக்கி இந்த இடம் போட்டுட்டு பயிர் இதுல பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கிற பாத்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணுல வந்து அந்த வளம் இருந்துகிட்டே இருக்கு. ஆடு மாடு யூரின், புழக்க, சாணம் எல்லாமே மண்ணுக்குள்ள ரொட்டீனா ஆயிக்குது.
நான் அதான் சொல்றேன் இல்லையா, அதான் சொல்றேன் நான்.
அந்த ஒரு போகத்துக்கு மாறிக்குது. அப்போ அந்த தலையை கொண்டு வந்து போடும் போது
அப்பளுக்கு எல்லாம் இருக்கும், அது டீகம்போஸ் ஆகிறதுக்கு 6 months வேணும்.
ஆமாங்கண்ணா, இப்போ ஒரு போக ஃபுல்லா சும்மா தானே கிடக்குது.
அதான் அது
அப்போ அவங்க உங்களுக்கு அது ரொட்டேஷன் ஆயிக்குது.
இந்த டீகம்போஸ் ஆகிறதுக்கே நம்ம போடுற எதனா இது போடுறோங்களா, இன்னொரு எதனா போடும்போது
ஆனா ரெண்டாவது நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்போல்லாம் மண்ணுல வந்து மண்ணுன்னு சொல்ற அளவுக்கு உயிர் தன்மை அப்படியே இருந்துச்சு. எதை போட்டாலும் உடனே இப்ப நீங்க சொல்றீங்க 6 மாசம் ஆகும்னு, 6 மாசமெல்லாம் தேவையே கிடையாது.
இருந்துச்சு என்ன. ம் ம் இல்லை, அதுக்கு தானே இது பண்ணின்னு இருக்கோம்.
இப்ப நம்ம சாணப்பாசி கரைசல் பயன்படுத்துறதுனால அந்த நிலத்துல நுண்ணுயிரி அதிகமா இருக்குது.
ஆ
நீங்க போட்டீங்கன்னா 30 நாள், உடனே ரிசல்ட் பார்க்கலாம். காரணம் என்னன்னா அங்க நுண்ணுயிரி இருக்கு. நம்ம உடம்பே இருக்குன்னா நம்ம ஒரு ஆப்பிள் கொடுத்தா சாப்பிடணும்னா பல்லு வேணும். பல்லு இல்லைன்னா மாட்டு வழி கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான் விஷயம். அங்க வந்து நுண்ணுயிரி இருக்கு. அப்போல்லாம் முன்னோர்கள் எதை கொடுத்தாலும் உடனே மக்க வச்சது மண்ணினுடைய உயிர் இருந்ததுனால எந்த பயிரும் நோய் இல்லாம வந்துச்சு. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணா கெமிக்கல் போட்டு கெடுத்துட்டோம். அங்க நுண்ணுயிரி இல்லை. நீங்க சொன்ன மாதிரி குப்பை போட்டா 6 மாசம் ஆகும், 1 வருஷம் ஆகும், அது டீகம்போசர் ஆக
இல்லை இல்லை, அப்போ இன்னொரு இது இருந்துச்சு, பண்றது ராங்குன்னு சொன்னேன், அவ்வளோதான். அப்போ லேண்ட்ல வந்து அர்த்தவாம்ஸ் இருந்துச்சு. இந்த அர்த்தவாம்ஸ் வாஸ் டூயிங் ஒர்க்கு. இந்த நம்ம போடுறதெல்லாம் அது சாப்பிடும், அது சாப்பிட்டு அது கழிச்சல் அதெல்லாம் போடுது இல்லையா, அதுதான் எருவு. அந்த
மக்க வச்சு நுண்ணுயிரிகளோட கழிவு தானே உணவா போகுது செடிக்கு.
அது அர்த்தவாம் அப்போ இருந்துச்சு. நான் சின்ன பையன் இருக்கும்போது, எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும்போது நான் எங்கள் தாத்தா இதுக்கு போயிருக்கேன். அப்போ அர்த்தவாம் இருந்துச்சு. இவங்க எப்போ நான் ஒரு 15 வருஷம் வரதுக்குள்ளே அப்போ யூரியா வந்துடுச்சு. 73, 74 தான் யூரியா நிறைய வந்துச்சு. அந்த டைமில் யூரியா போட்ட பிறகு அதெல்லாம் செத்து போச்சு. அப்போ தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட்.
ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா நான் கெமிக்கல் விவசாயம் பண்ணல, என்னுடைய காட்டுல காளானே முளைக்கல.
ம்
இப்போ நான் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க, ஒரு காளான் 1.5 கிலோ வந்துச்சு.
பார்த்தது.
இவ்வளவு பெரிய காளான் வந்துச்சு. காரணம் காளான் வருது அப்படின்னாவே இலைமுக்கு வேணும்.
ம் ஆ ஆனால் இதை மஷ்ரூமா எங்கே இருக்குது?
நீங்க கெமிக்கல் பண்ணுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. மஷ்ரூம்
நான் பார்க்கலையா அது வீடியோ?
வீடியோவில் பார்க்கலீங்களா? நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்க.
ஆ ம்
1.5 கிலோ வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சு. நான் பெரிய காளானா வருது, இந்த சாணப்பாசி கேசல் தயாரிச்சு அதுல தானே கொடுத்தா, ஒருவேளை இது வீரியமா இவ்வளவு பெருசு இல்லை, எங்க ஊர்ல எல்லாம் வந்து பார்த்துட்டு இது முன்னையே இருந்துச்சு, ராட்சச காளான் சாப்பிடலாம் நாங்க, இருந்தாலும் மனசு கேட்கல. நம்ம அதுலயே டீகம்போஸ் பண்ணி மறுபடியும் சாணப்பாசிலேயே போட்டு மக்க வச்சு காட்டுக்கே கொடுத்தா. ஒரு சயின்டிஸ்ட் அதை பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு அதை சாப்பிட்ற காளானப்பா நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு நாங்கள் அதை சமைச்சு சாப்பிட்டோம். ஒரு காலையில சமைச்சோம், கிட்டத்தட்ட 2 காளான் வந்துச்சு. ஒரு 2.5 கிலோவுக்கு மேலதான் இருந்துச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணி சாப்பிட்டோம்னா சாயந்தரம் வரைக்குமே இருந்துச்சு, நல்லா டேஸ்டாகவும் இருந்துச்சு, ஒன்றும் ஆகலை. நல்லா நம்ம காளான் மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே. ம்
பாருங்க, அவ்வளோ பெரிய காளானை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் வந்தாங்க. இவ்வளோ பெருசு தான் ஒரு காளான் வேணும்னா இவ்வளோதான் விரியும்.
அவ்வளோதான். ஆ இல்லை ஒயிட் கலரா?
ஒயிட் கலர்ல இவ்வளோ ஹைட்டு, நல்லா இவ்வளோ அகலம், அப்படியே இவ்வளோ அகலத்துக்கு இப்போ வீடியோவில் போட்டு எடுத்து காட்டுற பாருங்க, அந்த அளவுக்கு வந்துச்சு.
பட்டன் மட்டும். ம் பட்டன் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷ வருஷம் பலதானி விதைப்பு விதைச்சிருவேன் இலைமக்கு. இப்போ என்னன்னா விதைக்க முடியாததுனால மண்ணினுடைய கார்பனை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஹியூமிக் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாளா போட்டோம். இப்போ மண் வளமானதே போடுறதில்ல. இப்போ நிறைய விவசாயிகள் கேட்டதுனால ஒரு விழிப்புணர்வுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த ஹியூமிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றது, நிலக்கரி பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மண்ணுக்குள்ள போச்சு பார்த்தீங்களா அந்த மரம்.
ஹியூமிக் எப்படி பண்றீங்கன்னு?
இப்போ தோண்டிதான் நிலக்கரியே எடுக்கிறாங்க. அந்த மரத்தினுடைய பட்டை இருக்கு பாருங்க, அந்த பட்டையை எடுத்து அரைச்சுதான் நமக்கு நிலக்கரியா கொடுக்குறாங்க. நம்ம பலதானி விதைப்பு விதைச்சோம்னா இப்போ ஐயா சொன்ன மாதிரி பல மாசங்கள் ஆகும். அதை மக்கி அப்புறம்தான் கார்பன் கண்டென்ட்டா மாறும். இது வந்து டைரக்டா போடும் போதே கார்பன் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் ஹியூமிக்கு போட்டா. அது போலாம் பாத்தீங்கன்னா கடைகள் உங்களுக்கே தெரியும், எல்லாம் ஃபுல்லா கலப்படம் பண்ணி கொடுக்குறாங்க.
அது கெமிக்கல் அதெல்லாம் அதெல்லாம் 5% கூட இருக்க
இல்லை, அது நீங்கள் இங்கே நீங்கள் ரெடி பண்ணுறீங்களா இல்லை வெளியில இருந்தா?
நம்ம வெளியில இருந்து வாங்கினா டைரக்டா இப்போ நம்மள மாதிரி ஒருத்தர் பயிற்சிக்கு வந்தவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் மொத்தமா டன்னு கணக்குல எடுத்தா தான் கொடுக்குறாங்க, இல்லைன்னா கடைக்கு கொடுத்துட்றாங்க.
ஓ சரி,
அவங்க டன்னு கணக்கு 5 டன்னு 10 டன்னு எடுக்கிறதுனால அவங்க கிட்ட இருந்து தான் வாங்க முடியும்.
சைனாலேருந்து தர வைக்கலாம். அது சைனாலேருந்து ஃபில்விக் ஆசிட்டு அது
என்னன்னா இப்போ நான் சைனால இருந்து தானே வாங்குறேன், நம்ம கிட்ட இருக்கிறது சைனாவில இருந்து டைரக்டா வர்றதுதாங்க.
லிக்விடு பவுடர் கூட வருது இல்லை?
லிக்விட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக தான் நான் வீடியோ போட்டேன். சும்மா நம்ம கொடுக்குற அந்த பவுட்ரு நெத்தியில திண்ணீர் வச்சு எவ்வளோ வைப்போம், அந்த அளவுக்கு எடுத்து 1 லிட்டர் தண்ணியில போட்டீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி கருப்பா மாறிடும்.
அது தெரிய மாட்டேங்குது.
அந்த அளவுக்கு வேல்யூ.
ஆ
ஆனா நீங்க கடைக்கு போயிட்டு ரிட்டர்ன் நம்ம கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு பவர் இல்லாம போயிருது. அப்போ அவங்க வந்து பண்ணிடுறாங்க. இப்போ ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரிஜினலா கொடுக்கும் போது மண்ணின் உடனே நீங்க ஒரு பயிர் ரோஸ் இருக்கு, காஞ்சி போன செடி மாதிரி அந்த செடியை நான் உங்ககிட்ட காட்டுறேன், சுத்தமா காஞ்சி போற கண்டிஷனுக்கு ஆயிடுச்சு. இவ்வளவு பவுடர் தண்ணியில கரைச்சி ஊத்திட்டு நம்ம சாணப்பாசி காசுல 2 டைம் கொடுத்தேன். ரெண்டாவது டைம் கொடுக்கும்போது துளிர் விட்டது, மூணாவது டைம் கொடுக்கும்போது ஃபுல்லா செடியா மாறிடுச்சு.
சூப்பர்.
அதை நான் ஒரு ஷார்ட்ஸா வீடியோவே எடுத்து போட்டிருக்கேன், மக்கள் புரிஞ்சுக்கணும்னு இன்னைக்கு.
ம் சூப்பர். ஆ ஓகே.
ஆனா அது வந்து உரம் கிடையாது, நம்ம ஹியூமிக் அப்படிங்கிறது உரம் கிடையாது.
ஒன்லி வேர் வரும்.
ஆனா உலகத்திலே எந்த உரமும் அது செய்யற வேலையை உரம் செய்யாது. அந்த அளவுக்கு இந்த ஹியூமிக் செய்யுது அப்படிங்கிறது நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இதுக்கு முன்னாடி மண்ணுடைய பிஹெச் லெவல் மாத்துறதுக்காக தான் நான் ரெகுலரா கொடுத்தேன். மண்ணு மாறிட்டோன்னு நான் விட்டுட்டேன். இப்ப என்ன பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் ரெகுலரா பயன்படுத்த இப்ப இந்த ஒரு பக்கமா ஒரு 6 மாசத்துல இருந்து நானும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் நல்லா ரிசல்ட் செடிகளை.
அது தற்சார்பாக நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா? ஹியூமிக் வந்து நம்ம
ஆனா தற்சார்பா இருக்கிறதுக்கு தான் நீங்க பலதானி விதைப்பு இருக்குல்ல, நீங்க பலதானி விதைப்பு நம்ம எல்லா பயிருக்கும் வருஷம் இப்ப நான் பயிர் மாத்தி மாத்தி பண்ண முடியுது.
ம் ம் ம்
இப்ப மல்லிகைப்பூ செடியெல்லாம் வச்சிட்டோம்னா பண்ண முடியாது. அப்ப வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கார்பன் கண்டென்ட் வருஷம் நம்ம அதற்கு தேவையான பொருள் கொடுக்கலைன்னா குறைய ஆரம்பிக்கும்.
குறைய ஆரம்பிக்கும்.
அப்ப வந்து நம்ம என்ன பண்றோம், இந்த ஹியூமிக்கை வந்து கொடுக்கும் போது உடனே அதே கண்டென்ட்டை கொண்டு வந்துடுது.
இந்த ஹியூமிக் கண்டென்ட் ஒருத்தர் பார்த்தேன், அந்த அரிசி இருக்குல்ல, அரிசியை வேக வச்சு அந்த தண்ணி அந்த மண்பானையில புதைச்சி வச்சு அதை எடுக்கிறாங்க. நான் அந்த ஹியூமிக் கண்டென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஹியூமிக் ஆசிட் இருக்குங்கன்னா அதுல இருக்கு, அதுல வருங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பர்சன்டேஜ் கம்மியா
வருது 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 வருது. நான் பார்த்தேன் அதை. நான் ம்
கம்மி
வரும். உங்களுக்கு ஹியூமிக்ல வந்தீங்கன்னா 100%.
கான்சன்ட்ரேஷன்
நான் ஏன்னா என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன்.
அவங்க எந்த பேஸில் எடுக்கிறாங்க அந்த ஹியூமிக்ங்கிறது?
எப்படி
அவங்க எந்த பேஸில்
ஆனா ஒண்ணும் இல்லை, மரத்தை எடுக்கிறாங்க, மரத்தை எடுத்து நிலக்கரிக்கு பயன்படுத்திக்கிறாங்க. மண்ணுக்குள்ள இருக்கிறத மேல பட்டை இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து வேஸ்ட்ல போடுறாங்க. அதை எடுத்து நமக்கு அரைச்சு இலை மக்கு தானே, அது பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மக்குன்னு அது எவ்வளவு சத்து இருக்கு. உடனே 10-20 நாளையிலேயே ஒரிஜினலா இருந்ததுன்னா இப்ப நல்லா பயன்படுத்துன்னு பாத்தீங்களா, அந்த கிமிக்கல 10 நாளையில ரிசல்ட் பார்க்கலாம்.
என்ன ரேட்டுன்னு வருது?
கம்மி தான் சார்.
ஆனா அது ரேட்டுக்கு தான்
டன்னா, ஒரு டன்னா ஆனால் எவ்வளோ வருது?
ஆள் அவ்வளோ வேண்டாம்.
கிலோ 250 ரூபா ரேஞ்ச் வருதுங்கன்னா. இப்போ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பலதானி விதைப்பு விதைச்சிட்டோம் அப்படின்னம்னா நம்ம மண்ணுக்கு இன்னும் நல்லா ஒரு என்ன சொல்றது நல்லா கிடைக்கும்.
மல்டி கிரைன்ஸாக இருக்கும்.
முடியாத பட்சத்துக்கு இதை பயன்படுத்திக்கலாம்.
பலதானியம் என்னது பலதானியம்?
ஆனா பலதானிய விதைப்புனா ஒண்ணுமே இல்லைங்கண்ணா, அதாவது பல தானியம்.
ஆ
இப்ப நம்ம ஒரு வித்திலை தாவரம்னு சொல்றோம்.
ஒரு ஆ ஆ மானக்காட்டு.
ஒரு தாவரம் சோளம், சோளம்,
மோனாக்
ஆ ம் ம்
கம்பு, முத்து சோளம், இந்த மாதிரி உடைச்சோம்னா ஒரே பருப்பு தான் இருக்கும், உடைக்க முடியாது.
ஆ அதே மானக்காட்டு.
அதுல ஒரு 4 உடைச்சா 2 பருப்பு வரும்.
ஆ அது டை காட்டுங்க. ஆ
தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, கொள்ளு, உளுந்து, இந்த மாதிரி வகையில ஒரு 4.
ம் ம்
அடுத்தது எண்ணெய் வித்து, கடுகு, கொட்டமுத்து, சூரியகாந்தி, இந்த மாதிரி வகையில ஒரு 4.
ம் ம்
அடுத்தது வாசனை திரவியம், நம்ம இல்லைண்ணா
சூரியகாந்தி, இந்த மஸ்டர்டு வரும், கடுகு,
எண்ணெய் வித்து தனியாக மனப்பொருள் தனியாக சொல்றேன்.
அதுல ஒரு 4.
கொத்தமல்லி இதில் வரும்.
அந்த வெந்தயம், சீரகம், கடுகு, கொத்தமல்லி இந்த மாதிரி வகையில ஒரு 4.
கொத்தமல்லி.
அப்போ 4 இதுலயும் நன்னாங்கு 16. இந்த 16ல முடிஞ்ச வரைக்கும் ஒரு 12வது நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா, எதுக்கு இப்படி சொல்றோம்னா, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய முதன்மை சத்து NPK, இரண்டாம் நிலை சத்து கால்சியம், மெக்னீசியம், சல்பர், மூன்றாம் நிலை சத்து நுண்ணூட்டம், இது எல்லா சத்துமே இந்த பயிர் வகையிலே கொண்டு வந்துடுறோம். அதற்காகத்தான் இப்படி பல இதாக நம்ம பிரிச்சு கொடுக்குறோம். இப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 45 50 நாள் நல்லா பூ பூத்து பூ காயா மாறிடுது. காய், பூவு, பிஞ்சு இந்த ரேசியோவில் ஓட்டும் போது உங்களுக்கு அனைத்து விதமான சத்து மண்ணுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, இப்போ ஒரு கொய்யா பழத்தை மக்க வைக்கிறதுக்கு ஒரு புழு வரும். அதே ஒரு நாய் இறந்துச்சுன்னா அதை மக்க வைக்கிறதுக்கு ஒரு புழு வரும்.
அது நேச்சுரலாக இருக்கும்.
ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு வகையான புழு வரும். அப்போ நம்ம இத்தனை வகையான தலையை உள்ள போட்டு பண்ணும்போது இந்த வகையை மக்க வைக்கிறதுக்கு அந்தந்த வகை பாக்டீரியா தான் வரும், புழு உற்பத்தி ஆகும்.
ம்
அப்ப வந்து தலைச்சத்து பாக்டீரியா, மணிச்சத்து பாக்டீரியான்னு ஒவ்வொன்றையும் நம்ம நுண்ணூட்டத்துக்கு தனியா பாக்டீரியான்னு இருக்குது.
ஓகே.
அது போல மண்ணிலே நமக்கு இன்க்ரீஸ் ஆயிடும்.
ம் ம்
அப்போ இது மண்ணிலேயே வந்துச்சுன்னா வேற எந்த உரமே தேவையில்லை, நல்லா இருக்கிற மண்ணுக்கு. அப்போ நம்ம 2 டைம் ஒரு 3 டைமாவது இந்த பலதானிய விதைப்பை விதைக்கும் போது மண்ணு நல்ல நிலைமைக்கு வந்துடும். இது முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு தான் நம்ம அந்த ஹியூமிக்கை பயன்படுத்துறோம். அப்போ பயன்படுத்தி இதை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருந்தால் எந்த நோயுமே வராது. ஏதாவது ஒரு ஃபால்ட்டு, ஒரு நோய் வந்துருச்சுன்னா தொடர்ந்து தொடர்ந்து வருது பார்த்தீங்களா. நீங்களா ஆஸ்பத்திரிக்கு போனால் ப்ரெஷர் இருக்குதா, உடனே சர்க்கரை இருக்கணுமே, இல்லைனாலும் மாத்திரை கொடுத்து. அந்த மாதிரி தான் மண்ணு நம்ம மனநிலை மருந்து கடைக்கு நம்ம போறோம். இந்த பிரச்சனை வந்து அடுத்தது இது வந்தே தீரும், அதுக்கு அட்வான்ஸா மருந்து கொடுத்துட்றாங்க, இல்லைனாலும் வந்துடும். இந்த அடிப்படையில தான் போகுது. நம்ம இதை செய்யும் போது எந்த நோயுமே வராது. அதுக்குன்னு செஞ்ச உடனே வந்துருமானாலும் வராது. ஏன்னா நம்ம மண் என்ன கண்டிஷன்ல இருக்குது. இப்போ 3 பேர் இருக்கிறீங்க, 3 பேர் காட்டுலயும் செய்யும் போது 3 விதமா தான் வரும். நம்ம ஒரு காட்டிலேயே 4 வயல் வச்சிருக்கிறோம்னா 4 வயல் ஒரே மாதிரி ஈல்டு வருதா? ஆனா ஒரே மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம்.
சான்ஸே கிடையாது.
காரணம் அந்த மண்ணில் உள்ள நுண்ணுயிரி, மண்ணினுடைய வளம் ஒரு மண்ணுக்கு மண்ணு வித்தியாசம் வரும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி, அதனாலதான் நம்மாழ்வார் ஐயா சொல்லுவார், உன்னுடைய காட்டுக்கு நீதான் விஞ்ஞானி, உன்னுடைய காட்டுக்கு உன்னுடைய இந்த வயலுக்கு என்ன தேவைங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஏய் இந்த வயல் கொஞ்சம் சத்து கம்மியா இருக்குது, கொஞ்சம் சேர்த்தி போடுன்னு நம்ம சொல்லுவோம். இயற்கை வருமா கெமிக்கல் வருமா தெரியல, இந்த வயல் எப்பவுமே நல்லாவே வரமாட்டேங்குது, அதுக்கு 2 மூட்டை சேர்த்தி போடுன்னு நம்ம சொல்லுவோம். காரணம் அந்த மண்ணுல பிரச்சனை. அப்போ நம்ம இந்த பலதானிய விதைப்பு விதைச்சு கொண்டு வரும்போது, அல்ல இந்த கியூமிக்கை நீங்க கொடுத்து கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மண் லெவலுக்கு வந்தது, ஈவனா வரும், நோய் எதிர்ப்பு சக்தியோட வரும். இதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக்கு. இதை நம்ம சரியா பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா அடுத்த கட்டத்துக்கு நீட்டா போயிட்டே இருக்கலாம். நம்ம ஒரு விதையை நட்டு போட்டு போயிட்டாலும் மண்ணினுடைய தன்மை மாறிடுச்சு அப்படின்னா அதுவா முளைக்கும், அதுவா வரும், காய் பழங்கள் பூக்கள் அதுவா கொடுக்கும். அந்த காலத்துல அப்படித்தானே கொடுத்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பெரிய பெரிய ஹில்ஸ்ல எல்லாம் அதான் நடக்குது. நம்ம எதையுமே அதுக்கு போய் மருந்து அடிக்கிறதுல எந்த உரமும் கொடுக்கறதில்ல. காரணம் அங்கெல்லாம் ஆர்கானிக் கார்பன் பக்காவா இருக்கும்.
பக்காவா இருக்கு.
இலை அந்த இலையெல்லாம் உழுந்து உழுந்து மக்கி மக்கி
இங்கே எவ்வளோ இருக்குண்ணா? நம்ம காட்டில் எவ்வளோ இருக்கு கார்பன்?
நம்ம இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 0.3 பாயிண்ட் இருந்துச்சு.
இப்போ வந்துச்சு
இப்போலாம் 8 9 வந்துருச்சு.
8 9 வச்சா 8
0.8 0.80
0.
வெறும் எட்டெல்லாம் கொண்டாடி ஒன்னே கொண்டாட முடியாது.
அதான் நான் ரெண்டு வாட்டி கேட்டேன்.
நம்ம இவ்வளவு தூரம் பண்ணி ஒன்னே கொண்டாட முடியாது. 8 எங்க
ஒன்று வர்றதே கஷ்டம்.
1.3 தான் வந்து நம்ம ஹையஸ்ட்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் 1.3 சம்திங் நிறையா இருக்கு.
எங்கேயாவது ஒண்ணுதானா வேற. மினிமம் 5க்கு கீழே தானே எல்லா பக்கமும்.
இதே எங்க எப்படி இருக்கும்? காட்டுல இல்லை எப்படி இருக்கும்?
காட்டில் தான் 4 5 அந்த மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்குமா?
3க்கு மேலே போயிட்டாலே நம்ம செல்ஃப் சஸ்டைனபிள் ஃபார்ம் தான்.
ஆஹா.
எதுவுமே தேவையில்லை.
எதுவுமே வேண்டாம்.
இப்ப இந்த ஹில்ஸ் ஏரியாவெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கும்.
4 4 5 இருக்கும்.
2 3 இருக்கும், 2 கேரண்டியா இருக்கும்.
அதான் நம்ம கர்நாடகால எல்லாம் ஹில்ஸ் ஏரியால காப்பி போட்டு எல்லாம் நாசனம் பண்ணிட்டாங்க இல்லையா?
ஆனா ஒண்ணும் இல்லைண்ணா, எங்க ஏரியா இப்ப கொல்லிமலை பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க.
அது காடே இல்லை. காடுங்கிறதே வந்து மோனோகிராப் இல்லாததுதான் காடு. நம்ம
இல்ல இல்ல, அதுல எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கு, கம்ப்ளீட்டா இருக்கும்.
இல்லைன்னா ரைட்டு, நீங்க சொல்றது கரெக்ட். இதே கொல்லிமலை அப்படிதான் இருந்துச்சு. இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி மரத்தை நடுவாங்க, அந்த சில்வர் மரம், காப்பி வச்சு விட்டுருவாங்க, பாக்கு வச்சு விட்டுருவாங்க, பொறிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மருந்து அடிக்க மாட்டாங்க, தண்ணி விட மாட்டாங்க, எதுவும் கிடையாது. அதுவா மழை பெய்யும், ஹில்ஸ் ஏரியாங்களாம் அந்த ஈரத்தன்மை போகுது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இயற்கை கொடுக்கறது பத்தாது பத்தாதுன்னு உரத்தை வாங்கி வீசிட்டாங்க.
கெமிக்கல் போட்டு ஆ
நான் போனப்ப ட்ரைனிங் 2-3 டைம் போயிட்டு கொல்லிமலை போய் ட்ரைனிங் கொடுத்தேன்.
ஆ
அங்க என்னன்னு பாத்தீங்கன்னா உரத்தை போட்டு போட்டு மண்ணினுடைய இதை பண்ணி பூரா அந்த வேக்காடுன்னு சொல்லுவாங்க, இலை பழுப்பு நோய் அப்படியே வரும், தண்டு காஞ்சி போகும், இலை பழுக்கு காஞ்சி போயிடும்.
கெமிக்கல்
அது இயற்கையா நீ ஒண்ணுமே பண்ணாம விட்டுருந்தீங்கன்னா அதுல உள்ள இலையை விட்டுருக்க. முடிஞ்சா நீ இந்த சாண குப்பை இந்த மாதிரி கியூமிக் இது மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா எவ்வளவு நாள் வேணாலும் தாங்கும். போட போட வருதே கெமிக்கல், போட போட வரும். அந்த கெமிக்கல் ஒரு பூஸ்டர் தான். அங்க இருக்கிறது வேகமா எடுத்து கொடுக்கும், அங்க ஒண்ணு இல்லைன்னா எடுத்து கொடுக்காது. நோயை உண்டு பண்ணிட்டு கெமிக்கலோட வேலை முடிஞ்சு போச்சு. உண்மைங்களா பொய்யுங்களா?
டெஃபினட்.
இன்னைக்கு ஏன் கெமிக்கல் ஃபர்ஸ்ட் டைம் போடையில ஒரு ஏக்கருக்கு ஒரு 20 டன் வருதுன்னா இன்னைக்கு ஏன் அந்த 20 டன் வர மாட்டேங்குது? ஒரு 10 வருஷம் கழிச்சு மண்ணில் உள்ள சத்து இருக்கிற வரைக்கும் தான் அந்த கெமிக்கல் எடுத்து கொடுத்துச்சு. இப்போ மண்ணில் உள்ள சத்து முடிஞ்சிருச்சு. அப்ப அந்த கெமிக்கல் வேலை செய்யற மாதிரி இருந்தா இன்னைக்கு போடுற கெமிக்கல் வேலை செய்யணும்ல.
இங்க என்னென்ன விவசாயம் பண்ணீங்க? என்னென்ன கிராப்லாம் இருக்கு இங்க?
இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பன்னீர் ரோஸ் போட்டேன்.
ஆ
பன்னீர் ரோஸ்,
பன்னீர் ரோஸ் அங்கதான் வந்து ஒசூர்ல
பன்னீர்.
பன்னீர்
தான் வந்து எடுத்துட்டு இருந்தேன். Rose rose
Traditional rose, pink
ஆ okay.
மாலை கட்டுறதுக்கு
colour,
ஆ ஆ okay.
நம்ம பன்னீருங்கிறது இது இங்க வச்சிருக்க not rose, மஞ்சள் கலர்ல இருக்கு, அது ரெட் கலர்ல ரத்த கலர்லயே இருக்கு, அது வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அடுத்தது சம்மங்கி,
சம்பங்கி எவ்வளோ பெருசு வரும் உங்களுக்கு? இப்போ
இவ்வளவு ஹைட் வரும்,
நீல லாங் டைல்.
இவ்வளவு ஹைட் பூ இவ்வளவு நீளம் வரும் மாலை கட்டுறதுக்கு.
ஓ, அது சம்பங்கினா ஒயிட் கலர் தான் இப்படி. Okay okay. ஆ ஆ
அடுத்தது அரளி, சாமிக்கு அரளி வச்சு இந்த பூ மாலை கட்டுறதுக்கு.
ம் ம்
அப்புறம் மல்லி, மல்லி இன்னும் இருக்கு. இங்க ஆள் பிரச்சனை பயங்கரம், கிடைக்க மாட்டேங்குது.
ம் எங்கள் இடத்துல அவ்வளோதான்.
ஒரு 50 சென்ட் மட்டும் வச்சுக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
ஆ
ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் தான் பண்ணுறீங்களா?
ஃபுல்லா பண்ணுனேன். ஒரு 2.5 ஏக்கர் 3 ஏக்கருமே பூ தான் வச்சிருந்தேன்.
சரி.
இப்போ 50 சென்ட் மட்டும் ஃப்ளவர், மீதி எல்லாம் மரவள்ளி கிழங்கு, அப்புறம் தென்னை, அப்புறம் வாழை கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அங்கங்கே ஊடு போயிடும், கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு.
மீதி
தென்னை ஃபுல்லாக காட்டை சுற்றி ரவுண்டாக வச்சிருக்கோம்.
வாழை எப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
வாழை சும்மா நம்ம பிட்டு பிட்டு வச்சுட்டு
இந்த
அவ்வளோதான்.
நமக்கு தேவைக்கு நம்ம பொட்டாஸ், நம்ம சாணப்பாசி கேஸ்லேயே பொட்டாஸ் தயாரிப்போம்.
ஆ ஆ
அதுக்கு வாழைப்பழம் வேணும், வெளியில தான் வாங்கணும். அங்கங்கே நட்டு விட்டுனா வெட்டி வச்சோம்னா 4 தார் சேர்ந்தோன்னா இது எவ்வளோ காஞ்சி போனாலும் பிரச்சனை இல்லை, எடுத்து போட்டு நம்ம பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். அதுக்கு நம்ம வாழை அங்கங்கே தேவை இருந்தாலும் பத்தாது, வெளியில வாங்குவோம். இருந்தாலும் ஒரு சப்போர்ட்டுக்கு பண்ணிக்கும்.
இந்த சாணப்பாசி கரைசல் இந்த இதுக்கான ஆய்வுகளுக்கு எப்போ வந்தீங்க? எப்படி நீங்க அதுக்கான ஒரு இல்லை எப்படி உங்களுக்கு சோர்சஸ் எப்படி கிடைச்சு?
இது ஒரு 3 வருஷமா தாங்கண்ணா. அதான் நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா,
இல்லை, இவர் முன்னால டீகம்போசர் OWDC எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் வந்தார். நான் பேசினேன், நான் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் அப்புறம்.
ஆமா, வேஸ்ட் டிகம்போசர் எல்லாம் நான் பண்ணினேன். அதை வச்சு ஒரு வருஷம் தனியாவே பண்ணினேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொடுக்க கொடுக்க நல்லா இருந்துச்சு.
ம்
அப்புறம் கடைசியாவா பயிர் வெள்ளையடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் மண் டெஸ்ட்டுக்கு போனேன். என்னங்க இயற்கை விவசாயத்துக்கு வந்தா இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, அதுதான் மிஸ்டேக். OWC is not chemical இது கிடையாது, அது உரம் கிடையாது. அது வந்து நீங்க வேற கூட டீகம்போஸ் பண்ணி கொடுக்கணும். நீங்க நம்ம இது இருக்கு இல்லையா, மாட்டுது சாணி இருக்கு இல்லையா?
இப்ப இன்னைக்கு கேட்டா A to Z சொல்லிடுவோம்னா, அன்னைக்கு நமக்கு வழிகாட்டுதலுக்கு ஆள் இல்லையா.
ஆ
ஒருத்தர் யூடியூப்ல பாக்குற ஒருத்தர் சொல்றாங்க, உடனே அதை செய்ய ஆரம்பிச்சுட்டா.
ஆ நான் இமிடியேட்டா நான் எவ்வளோ அவர் ஏப்ரல் லாஸ்ட் தேர்ட் வீக்கோ ஃபோர்த் வீக்கோ, ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கு நான் அவர் கூட பேசினேன் கிருஷ்ணச்சந்திர கிட்ட.
அதான்ப்பா இறந்துட்டாரு.
இறந்துட்டாரு. அவர் பர்சனலாக எனக்கு நல்லா தெரியும். பர்சனலானா ஃபோனில் நான் பேசினேன். அப்படி ரொம்ப பிடிச்சிச்சு.
இல்லை, அவர் எல்லாத்துக்கும் நான் இங்கிலீஷ் நமக்கு தெரியாதனால அண்ணன் தான் பேசுவாரு, அருமையா பேசுவாரு, சொல்லி கொடுப்பாரு.
ம் ம் நான் ஹிந்தியில் தான் பேசுவேன் நான்.
அதுலயே ஸ்டோன் சொல்யூஷனு, நுண்ணூட்டம் எல்லாமே தயாரிச்சா.
ம் ம்
புண்ணாக்கரிசல் ஒன்று ஒன்றே தனித்தனியா போட்டு பண்ணுனான், முடியல.
ம் ம்
அப்புறம் மறுபடியும் தான் நம்ம அப்புறம் தான் எனக்கு ஒரு தேடுதல், எதை இருந்தாலும் நமக்கு நம்மளே தயாரிக்கணும், உன்னை தேடி போகக்கூடாது அப்படின்ட்டு தேடுதல்லே இருந்துகிட்டு இருந்தா.
ம்
அப்புறம் பொதிகை டிவியில் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பேட்டி எடுத்து போட மாட்டாங்க.
ம்
நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் எடுக்கும்போது இயற்கை விவசாயியாக இருக்குன்னா அவர் வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு வழிகாட்டுதலாக இருக்குன்னா அந்த மாதிரி தேடிட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து பார்க்கும்போது நம்மளை செலெக்ஷன் பண்ணி இங்கே எடுத்து போட்டாங்க.
ம்
அப்போ அதை பார்த்துட்டு ஒருத்தர் இந்த பேப்பரில் வந்ததையெல்லாம் வச்சுருந்துட்டு இந்த சாணப்பாசி கேசல் எப்படி தயாரிக்கிறது இந்த மாதிரி பண்ணுங்கன்னு வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. நம்ம குருவாக இருந்து அவர் சொல்லி கொடுத்து இங்கே தங்கியிருந்து சொல்லி கொடுத்துட்டு போனார். அதை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு காட்டுக்கு கொடுத்து பார்த்தேன், எவ்வளோ கொடுக்கறது. அப்புறம் நிழலில் வச்சு செஞ்சு பார்த்தேன், அப்புறம் வெயிலில் வச்சு செஞ்சு பார்க்கும்போது.
இது வந்து நீங்கள் ஸ்டாப்பே பண்ணக்கூடாது. நீங்கள் கண்டினியூஸாக பண்ணி கொடுக்கணும், நிறைய பேருக்கு கொடுக்கணும். ஏன்னா